வழிகாட்டியும் நாம் பின்பற்றக்கூடிய ஒரே தலைவருமாய் இருக்கிற கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். துதிக்க யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். கர்த்தரில் அன்பு கூறுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் பின்பற்ற வேண்டும் என்ற மன உறுதி நமக்கு வேண்டும். கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வதும் அவருடைய வசனத்தை கை கொண்டு அதிலே நிலைத்திருப்பதுமே அவரை பின்பற்றுவதாகும். ஆகவே இந்த நாளில் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய துன்பங்களோடும் பாடுகளோடும் அவரை பின்பற்றுவதே கர்த்தர் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் நாம் நம்முடைய பாடுகளையும் துன்பங்களையும் மையப்படுத்தி அதை குறித்து புலம்புகிறவர்களாகவும் கவலைப்படுகிறவர்களாகவுமே இருந்து விடாமல் அதன் மத்தியிலும் கர்த்தரை நாம் விட்டு விடாமல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய அவர் நம்மை வழி நடத்த வேண்டும் என்றும் நம்முடைய உள்ளத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிலைத்திருக்க செய்து அவரை உண்மையாய் பின்பற்ற கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து செபிக்கலாம். துதிக்க வேண்டியது கிறிஸ்து இவ்வுலகிற்கு ஒளியாய் இருக்கின்றபடியால் அவரை பின்பற்றுகிறவர்கள் இருளிலே நடக்காமல் ஜீவ ஒளியை பெறுவார்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் நாம் இன்று அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்தரிக்கலாம்.